தூரமா தெரியுது. இங்க எப்படி பார்த்தா கொஞ்சம் கிட்டக்க தெரியுது, இங்க இருந்து பார்த்தா தூரமா தெரியுது. அம்மா குத்துட்டு வந்துட்டாங்க.
நீ சொன்னதுதான்டா.
நாங்க அதானங்க சொல்லினுக்கிறோம்.
அப்புறம் ஒரு வழியா புடிச்சு தள்ளி விட்டோம்.
இது போய் அந்த பக்கம் நிக்கலாம். வச்சுக்கிறாங்க.
அண்ணா அண்ணா.
என்ன? உங்க கை வலிக்குது. போனுங்க ஐயா, நீங்க போங்க. நீ வந்துடுடா, நீ கை வந்துடா.
இங்க இங்க வா, இந்த சைடு வா.
ஆமா, கை வலிக்குது.
என்னைய பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு?
அந்த ஸ்டிக் ஒண்ணு எடுத்துன்னு வாங்க தானே, இந்த செல்ஃபி ஸ்டிக்கு.
ஏன்டி இப்படி ஜூம் பண்ணி வச்சிருக்க?
நானா செல்ஃபி ஸ்டிக் எடுத்துன்னு வந்தா
Like done. Idhayani sister, thank you thank you.
இப்படியே வச்சுருவாங்க. இப்படி வச்சு கூட நம்ம அப்படி காமிச்சுக்கலாம். எடு அந்த அந்த என்னது அந்த இந்த வேப்பங்குச்சி எடு, கட்டி வச்சிடலாம்.
எடை அந்த கட்டைய.
வேற என்ன பண்ண?
இல்லைன்னா அம்மாவை கட்டி சச்சினா இப்படி வா.
எங்க இந்த இடத்துல
அல்ல
எது பிடிச்சிருந்தாலும் போயிடுங்க. வேப்ப மரங்க
எப்படி கட்ட போறீங்க? இப்படியா அப்படியா?
இதோ இருக்கே, இதை வச்சு கட்டி போட்டு போறோம்.
மேல உட்காந்து.
இல்ல, எது இருந்தாலும் அது ஓடிடும். அதுலயே பிடிச்சி கட்டி விட்டுடும்.
ஆக மொத்தம் முடிவு பண்ணிட்டீங்க ஓட்டுறதுன்னு ரெண்டு பேரும் சேர்ந்து ஓட்டுங்க ஓட்டுங்க.
துர்க்கை அம்மன் இருக்காங்க, இந்த பக்கம் செல்லி அம்மன் இருக்காங்க, இந்த பக்கம் நடுவாப்புல சிவனு, இந்த பக்கம் பாண்டி அம்மனா அவங்க இருக்கிறாங்க. இன்னும் என்ன வேலை? எங்கடா ஒரு நாள் ஒன்றும் வரவே இல்லை.
என்னாச்சு?
அவங்க விட போறாங்களாமா? அவன் ரெடி பண்ணானாமா? அப்படின்னா நாங்களும் ஜீனியஸ் இல்ல. ஏ, உள்ள விளக்கு இருக்காடா? ஓ, அதுதான் வைக்க போறீங்களா? அது சின்னதா ஒண்ணு வாங்கி விட்டுடலாம்ல, இந்த மாதிரி ஒண்ணு வாங்கி கொடுக்கலாம்ல.
இது மிதக்குமா? இது மிதக்குமா? இது மிதக்குமா?
அனிஷ் வா.
மிதக்காத்துக்கா விடுறாங்க. யாரோ தெர்மாக்கோல் ஷீட்ல விட்டாங்க.
தெர்மாகோல் ஷீட் மிதக்கும் மிதக்கும் மிதக்கும்.
எல்லாம் அடி
தெர்மாகோல் ஷீட் தானேங்க மிதக்கும். என்ன
ஐயோ, நான் இல்லைன்னு சொல்லலைங்க, நான் ஒரு பழமொழிக்கு சொல்ல வந்தேன்.
வாங்க வாங்க.
இல்லைங்க, இந்த ஆரம்பிக்க போறாங்கல்ல அது.
இவ்வளவு நேரம் அங்கதான் நின்னு நின்னேன்.
இல்ல இல்ல, இங்க சாமி கும்பிட்டுட்டு இங்க வந்து இது வாங்குவாங்க. வாக்கு வாங்கிட்டு அங்க போய் அங்க, ஏன்னா அங்கெல்லாம் காவல் கிராம தேவதை, ஆஹ் கிராம தேவதைகள்ல இங்க முடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் விநாயகர்கிட்ட, அப்புறம் இங்க அப்படி இங்கன்ட்டு எல்லா கிராம தேவதைகளையும் பார்த்துட்டு தான் உள்ள வந்து ஆரம்பிப்பாங்க.
முடிச்சிட்டாங்களா? இங்க அங்க இங்கெல்லாம் முடிச்சிட்டாங்களா இப்ப?
முடிச்சுட்டாங்க. அவங்க அப்படி வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படி வந்த உடனே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
ஏன்னா அவங்கெல்லாம் காவல் தெய்வம் இல்லையா? அவங்கள்ட்ட எதுவும் கேட்காம இங்க எதுவுமே எப்பவுமே பண்ண மாட்டாங்க.
இது முருகர் தானாண்ணா?
இவங்க உற்சவமூர்த்தி முருகர் தான். நீங்க பாத்திருப்பீங்களே இதுலலாம்.
போன வாட்டி வந்தேன் நானு.
ஆ.
அது ஆனா இது முடிஞ்ச பிறகுதான் வந்தேன்.
ஆனா இவரு பாலகரு. இங்க இருக்க ஒரு பாலகரு.
முடிஞ்சு இது விட்டுட்டு அவதுக்கப்புறம் போயிட்டேன் நான்.
அப்படியா? சரி சரி. இப்ப இது இங்க இப்ப முடிச்ச உடனே இது எப்ப முடிஞ்ச உடனே வெடி வெடிச்சுட்டு காவடி ஆட ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் காவடி ஆடுவாங்க. ஃபுல்லா காவடி ஆடிட்டு அதுக்கப்புறம் தான் கலைஞ்சு போவாங்க. அங்க அந்த முருகர் கோயில்ல இது நடக்குது.
தொலைஞ்சிட்டேன்னா உன்னை கண்டுபிடிக்க முடியாதுடா.
தீச்சட்டி எடுத்து தீ மிதிக்கிறாங்க.
அங்கதான் போகணும். அங்க போய் விளக்கு ஏத்திட்டு அப்படியே
புத்து கோயில்.
உன்னை கண்டுபிடிக்க முடியாது.
இப்படி போயிட்டு வரலான்னு. சரி அதான் இது முடிச்சுட்டு அங்க போலான்னு பார்த்தேன்.
ம். ம்.
அம்மா எவ்வளவு ஏசிக்கிறாங்க
அவர் வேற ஊட்டிக்கு கிளம்ப போறாரா?
அண்ணாவா?
ஆ ஆ சரி அதான் சீக்கிரம்
ம்.
சைக்கிள் எடுத்துன்னு சுத்துறவங்களுக்கு ஒண்ணும் இடம் தெரியாது.
கிளம்பு.
அதான்
சரி சரி.
விளக்கு விட்டுட்டு போலாமா இப்ப?
தொலைச்சா தேட வர முடியாது. உங்க அம்மா சொல்றாங்க, உங்க அம்மா தானே சொல்றாங்க.
ஆஹா, இப்ப எப்படி அது நவுந்த பிறகு விடலாம்.
அதான் ஏத்திட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல, இப்ப எடுத்துருவாங்க. நகர்ந்த பிறகு நம்ம விட ஆரம்பிச்சிடலாம். நகரத்துக்கு முன்னாடி விடக்கூடாதுல்ல. அதுக்காக தான் எல்லாரும் வெயிட்டிங்.
அதான் ஏத்திட்டாங்க.
ஏத்தி வச்சிருவாங்க.
கூட்டிட்டு வந்து ஏத்தி வச்சிடலாம்.
இறக்க போ இறக்க போறாங்கல்ல, அதனால எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பா கண்டிப்பா.
கொஞ்ச நேரமாவது எரியும்ல. லைவா இதுவா?
லைவுங்க. நான் லைவ் போட்டு ரெண்டு நாள் ஆகி போச்சு, போடவே இல்லை.
ஆமா, போ நானும் பார்க்கவே இல்லை, யூடியூபே போகல.
டைமே இல்லை.
நான் நேத்து சுத்தமா வீட்லயே இல்லையா.
ஆ நகர ஆரம்பிச்சிட்டுங்க. இப்ப ஏத்த ஏத்த ஆரம்பிச்சிடலாமா? யார் அது?
இல்ல அது திறக்கல இன்னும் தரையே.
ஆஹா.
அங்க இழுப்பாங்களா?
இழுத்ததை இழுத்தது இன்னும் கொஞ்சம் இழுத்தனா அப்படியே தமால்னு விழுந்துருவேன் நானு.
இழுப்பாங்களா அங்க கயிறு வச்சு?
என்னங்க? ஆமாங்க. இல்லங்க, அங்க ஒரு இது மாதிரி ஸ்டேரிங் மாதிரி ஒண்ணு வச்சிருக்காங்க. கயிறு எதுக்கு கட்டியிருக்காங்கன்னா, அங்க கல்லெல்லாம் இருக்குதாமா. போய் இடிச்சு தட்டிடக்கூடாதுன்றதுக்காக அந்த நேர்கோட்டோட போகணுன்றதுக்காக அடையாளத்துக்கு கட்டியிருக்காங்க.
ரொம்ப பெருசா வருது.
அந்த சைடு ஃபுல்லா கல் இருக்குதாம்.
ஆனா போன முறை நல்லா ரவுண்டா தானே போய் வந்துச்சு.
அவன் இப்படி போயிட்டுங்க, அப்படி போயிட்டு இப்படி வருவாங்க தானா மாதிரி.
அப்ப அந்த மாதிரி கட்டுந்தாங்க இல்ல தானே? கட்டல, இன்னைக்கு தான் கட்டியிருக்காங்க.
தெரியல, இப்பதான் கட்டியிருக்காங்க. இப்பதான் கட்டியிருக்காங்க. ஒரு ஸ்டேரிங் மாதிரி செட் பண்ணிருக்காங்க. முன்னாடி குச்சை வச்சு நவுருவாங்க.
இப்ப பாரு, இதோ அழகா விடுவாங்க பாரு.
குச்சி வச்சு நவுருவாங்க.
வீடியோ எடுக்க மாட்டீங்களா? அப்ப வீடியோ போட மாட்டீங்களா?
லைவ்ல இருந்து வீடியோ கட் பண்ணிக்கோங்க.
பண்ண முடியாதே.
ஹை.